வணக்கம். Patti Sollai Thattatha peran உங்கள் நண்பன் சே பாக்கியராஜ். இன்று ஒரு நல்ல தகவல்களை உங்களுக்கு நான் பதிவு செய்ய விரும்புகிறேன். அதாவது கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், கடலூர் மூன்று மாவட்டங்களை ஒன்றிணைக்கப்பட்டு விழுப்புரத்தை மண்டலமாக கொண்டு தமிழக முதல்வர் அவர்களால் ஆய்வு செய்யப்பட்டது. அதாவது மண்டல ஆய்வு கூட்டம் என்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஏப்ரல் மாதத்தில் அது நடத்தப்பட்டுச்சு. அப்போ நான் ஒரு விஷயம் என்ன செய்தேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிறப்பு, இறப்பு, வாரிசு சர்டிஃபிகேட் சம்பந்தமாக நான் எண்ணற்ற மனுக்கள் அனுப்பியும் அதுக்கு எனக்கு தீர்வு கிடைக்கல. ஆகையால் என்னுடைய மனுவை இந்த மண்டல ஆய்வு கூட்டத்தின் போது நீங்கள் எடுத்து ஆய்வு செய்வீர்களே ஆனால் அப்பொழுது கள்ளக்குறிச்சி மாவட்டம், விழுப்புரம் மாவட்டத்திற்கு உட்பட்ட மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் என்னுடைய மனுக்கள் எத்தனை மனுக்கள் தேங்கி கிடக்கிறது, எத்தனை நாட்களாக எனக்கு தீர்வு கிடைக்காம இருக்கிறது என்ற விஷயத்தை தாங்கள் அறிந்து கொள்வதற்கு வழிவகையாக இருக்கும் என்று கூறி ஒரு மனுவை நான் தலைமைச் செயலகத்துக்கு அனுப்பிச்சிருந்தேன். அதை அடிப்படையாக கொண்டு தலைமைச் செயலகத்திலிருந்து ஒரு நம்பர் பதிவு செய்யப்பட்டு இருபது நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்று பெட்டிஷனுக்கு ஒரு பதிவு செய்யப்பட்டு ஒரு நம்பர் கொடுக்கப்பட்டது. அந்த பெட்டிஷனை பார்த்திங்கன்னா கள்ளக்குறிச்சி வருவாய் கோட்டாட்சியர் அலுவலகத்துக்கு மாற்றம் செய்யப்பட்டு அந்த வருவாய் கோட்டாட்சியர் அலுவலகத்தில் ஏ செவன் என்ற இருக்கைக்குரிய பதிவேட்டில் பதிவு செய்யப்பட்டு ஒரு பதில் வழங்கப்பட்டிருக்கு. அந்த பதில் பார்த்திங்கன்னா முழுக்க முழுக்க தவறான பதில் என்பதால் இயக்குனர் அவர்கள் முதன்மை பிறப்பு இறப்பு பதிவாளர் மருத்துவத்துறை சென்னைக்கு ஒரு புகார் மனு அனுப்பப்பட்டுச்சு. அந்த புகார் மனுவுக்கு இயக்குனர் அலுவலகத்திலிருந்து ஒரு பதில் வரப்பெற்றிருக்கு. அந்த பதில் பற்றின விஷயங்களை பார்ப்போம். அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா அந்த பதில் எந்த மனுக்களுக்காக வரப்பட்டது, அந்த ஆர்டிஓ அலுவலகத்திலிருந்து என்னதான் தவறான முறையில் கடிதங்கள்லாம் எழுதி அந்த மனுவை எப்படிலாம் முடித்தாங்க அப்படிங்கிற வீடியோவை அடுத்தது பதிவு செய்கிறேன். தற்பொழுது அந்த சுகாதாரத்துறையுடைய இயக்குனர் அலுவலகத்திலிருந்து வரப்பெற்ற கடிதத்தை வாசிக்கிறேன், வாங்க பார்க்கலாம். பொது சுகாதாரம் மற்றும் நோய் தடுப்பு மருந்துத்துறை அனுப்புனர் இயக்குனர் பொது சுகாதாரம் மற்றும் நோய் தடுப்பு மருந்துத்துறை மற்றும் முதன்மை பிறப்பிறப்பு பதிவாளர் முன்னூற்றி ஐம்பத்தி ஒன்பது அண்ணா சாலை, சென்னை ஆறு லட்சத்தி ஆறு. பெறுநர் திரு சே பாக்கியராஜ், தந்தை பெயர் செந்தாமரை, மாரியம்மன் கோவில் தெரு, கரடிச்சித்தூர், சின்னசேலம் தாலுகா, கள்ளக்குறிச்சி மாவட்டம் ஆறு லட்சத்தி ஆறாயிரத்தி இரநூத்தி ஏழு. நா கா எண் நாலு ஐந்து ஜீரோ ஆறு ஒன்பது மூணு எட்டு பார் மா சு பு மை ஒன்று பார் இரு பார் ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு. நாள் பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஒன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு.
பொருள்: பொது சுகாதாரம் திரு சி பாக்கியராஜ், கரடிச்சித்தூர், சின்னசேலம் தாலுகா, கள்ளக்குறிச்சி மாவட்டம், மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தின் அளிக்கப்பட்ட தின கோரிக்கை மனுவின் நகலுக்கு பதில் வழங்குவது தொடர்பாக. பார்வை: திரு சி பாக்கியராஜ் அவர்களின் மனு நாள் இருபத்தி ஐந்து ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு தேதியிட்ட விண்ணப்பம். பார்வையில் காணும் தங்கள் மனுவிற்கு கீழ்கண்டவாறு பதில் வழங்கப்படுகிறது. மாவட்ட வருவாய் அலுவலரே மாவட்டத்தின் பிறப்பு இறப்பு பதிவாளர் ஆவார். எனவே மனுதாரர் தாம் அளித்த மனுவின் மீதுள்ள மேல் நடவடிக்கையை தொடர்வதற்கு மாவட்ட வருவாய் அலுவலர் அலுவலகத்தை அணுகுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. இணைப்பு: மனுதாரரின் மனு we are Sumathi, joint director, முப்பத்தி ஒன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு. நகல் போட்டிருக்காங்க. அது யார் யாருக்கு போடப்பட்டது என்ற விஷயத்தையும் பார்த்துருவோம். நகல் ஒன்று, மாவட்ட வருவாய் அலுவலர், கள்ளக்குறிச்சி மாவட்டம். ரெண்டு, வருவாய் கோட்டாட்சியர், கள்ளக்குறிச்சி மாவட்டம். மூணு, மாவட்ட கூடுதல் பிறப்பிறப்பு பதிவாளர் மற்றும் துணை இயக்குனர் சுகாதார பணிகள், கள்ளக்குறிச்சி மாவட்டம். ஆகிய மூன்று மாவட்ட லெவலில் இருக்கக்கூடிய பிறப்பிறப்பு பதிவாளர்களுக்கு இவர்களால் முப்பத்தி ஒன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்று அனுப்பப்பட்ட கடிதத்திற்கு இந்த மூன்று அதிகாரிகளும் இது சம்பந்தமாக சின்ன சேலம் சங்கராபுரம் வட்டாட்சியர் அலுவலகத்தில் இருக்கக்கூடிய ஆவணங்களை சரியான முறையில் பரிசீலனை செய்து சான்றுகள் வழங்கப்பட்டதா என்ற விஷயம் பார்த்தீங்கன்னா இல்லை. பாகம் இரண்டில் என்னால் அனுப்பப்பட்ட கடிதத்தை நான் பதிவு செய்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருக்குமே லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.